யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு தோஷம் எவ்வகையிலே செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த வீடியோ மிக மிக ஒரு முக்கியமான வீடியோ என்று சொல்லலாம். அதாவது எதனால் முக்கியமான வீடியோ அப்படின்னா, பொதுவாக தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இந்த தோஷம் எந்த காரகத்தின் வழியாக தோஷத்தை செயல்படுத்த போகிறது என்பது நிறைய நண்பர்கள் சொல்வது கிடையாது. உதாரணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தால் குடும்ப தோஷம் என்று சொல்லி முடித்து விடுகிறார்கள். இதனால இன்றைய காலகட்டத்தில் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தால் குடும்ப தோஷம் அப்படின்னு ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். இதனால் நிறைய பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டு போகிறது இல்லைங்களா? இது ஒரு காரணமாக தடைப்பட்டு திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது. பொதுவாக ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்து தோஷம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப ரெண்டாம் இடத்துல குடும்பம் மட்டும்தான் இருக்கா? குடும்பம் என்ற ஒரு காரகம் மட்டும்தான் இருக்கா? சொல்லுங்க சார். அதாவது ரெண்டாம் இடத்துல நிறைய காரகங்கள் இருக்கு. ரெண்டாம் இடத்துல காசு பணம் இருக்கிறது. ஒருவருடைய திறனை, பேச்சு திறனை வெளிப்படுத்துவது, பேச்சு ஆற்றல், சொந்த கருத்தை வெளியிடுவது இல்லையா? அது மட்டுமல்ல, விலையுயர்ந்த பொருட்கள் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது. மேலும் பார்வை, கண் பார்வை இருக்கிறது. இது போல இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய காரகங்கள் இருக்கு. மேலும் ரெண்டாம் இடத்தில் குடும்ப உறுப்பினர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? இப்ப இந்த மாதிரி முகத்தில் உள்ள மூக்கு, கண்ணு, வாய், நாக்கு, பல்லு, இது போன்ற காரகங்கள் ரெண்டாம் பாவத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட காரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த காரகத்தில் எந்த காரகத்தின் வழியாக இந்த தோஷத்தை ஏற்படுத்த போகிறது என்று சொல்வதுதான் ஜோதிடருடைய கடமை. மொட்டை கட்டையா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு அப்படின்னா குடும்ப தோஷம்னு எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? இதனாலேயே நிறைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் திருமண தடை ஏற்படுகிறது. பொதுவாக தோஷம்னா அந்த தோஷம் எவ்வகையிலே செயல்படும் என்பதை தெரியாமலே நிறைய நண்பர்கள் தோஷம் இது அப்படின்னு மொட்டையா சொல்லி விடுறது. அப்போ கிளைண்ட் என்ன நினைப்பாங்க, இது ஏதோ பெரிய தோஷமா இருக்கும் பொழுது அன்று அவர்கள் நினைத்து கொள்வார்கள் இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு கும்ப லக்கினம் என்று வைத்துக் கொள்வோம். ரெண்டிலே கேது இருக்கார் வச்சுக்குவோம். அப்ப இந்த கேது குருவுடைய வீட்டில் இருக்கார். கும்பலக்கினத்துக்கு மீனம் ரெண்டாம் பாவம் இல்லையா? அப்ப ரெண்டாம் பாவத்துல கேது இருக்குது. நான் உதாரணத்துக்கு சொல்றேன் நான். ரெண்டாம் பாவத்துல கேது இருக்கு.
இந்த குரு அனுமதித்தால்தான் அங்க கேது தோஷத்தை ஏற்படுத்துவார். முதலில் இதை தெரிஞ்சுக்கணும். குருவுடைய அனுமதி இல்லாமல் தோஷத்தை ஏற்படுத்த முடியாது கேதுவால். உதாரணத்துக்கு, அதாவது இந்த குரு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு அப்படின்னா, இந்த குரு ரெண்டாம் இடத்துல இருந்தா பெரியதளவில் தோஷம் ஒன்றும் பண்ணாது. தோஷம்தான் இருந்தாலும் தோஷம் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. மேலும் இந்த குரு பகவான் இந்த 1, 9, 5 இந்த பாவத்தில் இருந்து வீடு கொடுத்தவனும் சாதகமாக இருந்து விட்டால் உயிர்காரர்களுக்கு, அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு தோஷம் கிடையாது என்று சொல்லிவிடலாம். ஆனால் உயிர்காரகத்தில் தோஷம் கிடையாது. பணம், பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயத்தில் தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல வேண்டும். இதே குரு 11, 7, 3 இந்த மாதிரி பாவத்தில் குரு பகவான் 2 கூடியவன் கும்பலகிணத்துக்கு இருந்தால் வீடு கொடுத்தவனும் சாதகமாக இருந்து விட்டால் இங்கே என்ன ஆகும் தெரியுங்களா? தோஷம் உயிர்காரகத்துக்கு தோஷம் கிடையாது. உயிர்காரங்கள் சொல்கிறோம் இல்லையா, பொருள்காரகம் உயிர்காரகம் சொல்லுவோம் இல்லையா, உயிர்காரகத்துக்கு தோஷம் கிடையாது. ஆனால் இந்த பொருளாதார ரீதியாக பணம் பொருள் சொல்கிறோம் இல்லையா, இது ரீதியாக குறிப்பிட்ட அளவு தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். இதுவே இந்த ரெண்டாம் இடத்துல 2 கூடன் 2லே இருந்தால் தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா. மேலும் ஆறாம் இடத்தில் இருந்தால், ஆறாம் இடம், ரெண்டாம் இடம், 10ஆம் இடம் இந்த மாதிரி பாவத்தில் குரு இருந்து வீடு கொடுத்தோனும் சாதகமாக இருந்து விட்டால் கண்டிப்பாக உயிர்காரங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தாம், பணம் பொருளுக்கு தோஷத்தை ஏற்படுத்தாது இல்லைங்களா. இதுவே இந்த ரெண்டாம் அதிபதி 12, 4, 8 இருந்தால் கண்டிப்பாக உயிர்காரங்களுக்கு 100% தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் வீடு கொடுத்தவரும் சாதகமாக இருக்க வேண்டும் இல்லையா. இந்த மாதிரி இருக்கின்ற பொழுது உயிர்காரர்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்துமா, பொருள்காரத்துக்கு தோஷத்தை ஏற்படுத்துமா என்பதை பிரித்து சொல்வதுதான் ஒரு ஜோதிடனுக்கு அழகு. அப்ப திருமணத்தின் போது நம்ம ஜாதகம் பார்க்கின்ற போது உயிர்காரத்தின் மேல தோஷத்தை காட்ட போகிறது அப்படி என்றால் சற்று முன்ன பின்ன பார்க்கலாம். பொருள்கள் மீதும் பொருளாதாரத்தின் மீதும் தோஷத்தை காட்ட போகிறது என்றால் தாராளமாக திருமணத்தை செய்யலாம். எந்த மனிதன் சார் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இல்லாத மனிதன் எல்லாருமே நாட்டில் இருக்காங்க இல்லையா. அதனால் பொருளாதாரத்தின் மேலே தோஷத்தை காட்டப் போகிறது என்றால் கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ளலாம்.
உயிர் காரகத்தின் மேலே தோஷத்தை காட்டப் போகிறது என்றால் தான் நம்ம என்ன பண்ண பார்க்கணும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை பார்க்கின்ற போது இந்த திருமண தடையிலிருந்து ஜனங்களுக்கு ஒரு விடுதலை சின்ன உபாயம் பண்ணுறோம். அப்போ நன்மை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இல்லைங்களா? இதை பற்றி விரிவாக போடலாம் பதிவு, யாரும் பார்க்கறதில்ல. 10 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போனாலும் யாரும் பார்க்கறது கிடையாது. இதை பற்றி நிறைய வீடியோ போடணுன்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. கண்டிப்பாக வருங்காலத்தில் இதை சார்ந்த விஷயங்களே அதிகமாக பதிவிடுவோம். இப்போ இந்த மாதிரி இந்த ரெண்டில் கும்பலக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் வீடு கொடுத்துன்னு எவ்வகையில் இருக்கின்றானோ அவ்வகையிலே தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக பார்த்திருக்கின்றோம் இல்லையா? இன்னும் இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தால் நண்பர்கள் பார்த்த உடனே இது குடும்ப தோஷம் என்று சொல்வது வழக்கம். ஆனால் இதை பிரித்து பொருள்காரத்துக்கு தோஷத்தை ஏற்படுத்துமா உயிர்காரத்துக்கு தோஷத்தை ஏற்படுத்துமான்னு பிரித்து சொல்ல வேண்டும். நம்ம தோஷம்னு சொல்லிடணும்னு வச்சுங்களேன், வர்ற கிளைண்ட்டு உடனே பரிகாரம் கேட்பார். சார் இதுக்கு ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்கள் சார். நம்மளுங்க பரிகாரத்தை சொல்லுவாங்க. ஆனால் அந்த பரிகாரம் என்பது நன்மையை செய்யுமா அப்படின்னா நன்மையை செய்வதற்கு வாய்ப்பு குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு ஐந்தாம் பாவத்தை புத்திரஸ்தானத்தை அங்கே தோஷம் ஏற்பட்டு உள்ளது என்றால் அந்த புத்திரஸ்தானத்தை அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்கள் மூலமாக பரிகாரத்தின் மூலமாக செயல்படுத்த வைக்கிறீர்கள் அப்படின்னா, அதாவது ஐந்தாம் பாவத்தை ஈக்கிறீர்கள், செயல்படுத்த வைக்கிறீர்கள் பரிகாரத்தின் மூலமாக அப்படின்னா, அதற்கு ஐந்தாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவம் பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும் அல்லது 10ஆம் பாவம் முடக்கப்படும். நீங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தை ஆக்டிவேட் செய்யணும், பரிகாரத்தின் மூலமாக ஆக்டிவேட் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு ஆறாம் பாவம் பிரச்சனைக்குரியதாக மாறும். ஏனென்றால் இந்த முதல்ல சொன்னோம் இல்லையா, அஞ்சாம் பாவத்தை நீங்கள் ஈக்க வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அஞ்சிலிருந்து எண்ணி வரும்போது ஆறாம் பாவம் என்பது 10ஆம் பாவம், 10ஆம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாக வந்துடும் இல்லைங்களா? அப்போ 10ஆம் பாவம் பிரச்சனைக்குரியதாக மாறிடும். நீங்கள் இது மட்டுமல்ல, ஜாதகத்தில் உள்ள 12 பாவங்களும் கட்டில் கயிறு போல பின்னி பிணையப்பட்டது, ஒன்றோட ஒன்று தொடர்பு உள்ளது. நீங்கள் ஒரு கயிறு பிடிச்சி ஈத்தீங்கன்னா அடுத்த முனையில் பிரச்சனைக்குரியதாக மாறும். அதாவது நீங்கள் ஒரு பாவத்துக்கு தோஷ பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா இன்னொரு பாவம் பிரச்சனைக்குரியதாக மாறும். இயற்கையாகவே மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் 100% ஜாதகத்திலே ஜோதிட முறையில் சொல்லப்பட்டுள்ளது. இது அதிக குருமார்கள் சொல்வது கிடையாது. தெரிந்திருந்தாலும் இது சூட்சுமமாகவே சில குருமார்கள் வைத்துள்ளார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம். இதில் காரணம் இருக்குது, சொல்லாததுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம்னா நம்ம எல்லாமே வெளிப்படையாக சொல்கிறோம். எதுவுமே நம்ம வீடியோவில் எந்த விஷயமே மூடி மறைத்தது கிடையாது. எனக்கு தெரிந்த அனுபவத்தையும் விஷயங்களும் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் சில நபர்கள் தெய்வத்தை நிந்தனை செய்வது உண்டு. இப்போ திருமணம் தோஷம் ஏற்பட்டு உள்ளது அப்படின்னா பல பேர் பலவிதமாக பேசுவாங்க, தெய்வத்தை நிந்தனை செய்வது உண்டு. அதெல்லாம் மாபெரும் தவறு. அதாவது பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் என்ன கர்மாவை செய்தீர்களோ அந்த கர்மா தான் இந்த ஜாதகத்தில் அனுபவிக்கிறேன்ற அர்த்தம். இதை மீறி எதுவும் செயல்பட முடியாது. இப்போ திருமணமும் ஆகலை அப்படின்னா தெய்வத்தை வணங்கலாம். தெய்வத்தை வணங்கலாம், அதாவது மன்னிக்கக்கூடிய வகையிலே அந்த தவறுகள் இருந்தால் மன்னித்து விடுவார்கள். மன்னிக்க முடியாத தவறை செய்திருந்தால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனை ஜாதகர் அனுபவித்து ஆக வேண்டும். நீங்கள் இதை அனுபவிக்காமல் ஷார்ட்டாக போய் பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் ஏதாவது தேடணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே காசு கொடுத்து வேறு ஒரு பிரச்சனையை ஈர்ப்பதற்கு உண்டான அர்த்தம் அது. கடவுள், அதாவது கடவுள் நன்மையை செய்யறதுக்கு தான் கடவுள், தீமை செய்வதற்கு அல்ல. இந்த ஒரு ஜாதகன் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறான் அப்படின்னா வாழ்நாளில் அது பூர்வ ஜென்ம கர்மா பலன். அது தோஷமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக கூட இருக்கட்டும், அந்த அந்த பிரச்சனையை ஜாதகர் சந்திக்கிறான் அப்படின்னா பூர்வ ஜென்மத்தின் கர்மா பலன். அந்த கர்மா பலனை அனுபவித்து கடந்து சென்று விட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி, பிறகு நன்மையே நடக்கும் என்பதுதான் உண்மையின் கருத்து இல்லைங்களா? மேலும் நிறைய பேர் தோஷம் பரிகாரம் செய்கிறாங்க சார், அதில் குறிப்பிட்ட சதவீதம் சிறப்பாக அமையுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சரியான முறையில் தோஷத்தை கணிதம் செய்ய முடியாமல் நடப்பதனால்தான் அந்த தோஷ பரிகாரத்தின் மூலமாக நன்மை பெறுகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்களே தவிர, கரெக்டாக தோஷத்தை கணித்து அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் கடினமே. இது ரொம்ப அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் செய்த கர்மாவை அவர் கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி இல்லைங்களா? மேலும் இதே போல் எந்த தோஷமானாலும் அகம் சார்ந்த காரங்களுக்கு தோஷத்தை காட்டுமா அல்லது புறம் சார்ந்த காரங்களுக்கு தோஷத்தை காட்டுமா என்று நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கின்ற போது நிறைய விஷயம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. நம்ம சேனலை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.